திவ்யாவை எப்படி கூப்பிடலாம்? ஆ, ஐடியா வந்துட்டு. ஹலோ மச்சான், இன்னைக்கு இந்த தாவணியில் ரொம்ப அழகா இருக்கடா. என்னடா நான் சொன்னதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிற?
ஹலோ. ஆ thanks D.
சரிடா, அப்போ நான் ஃபோனை வைக்கட்டுமா?
ஐயோ இல்லடி, வேண்டாம், இப்போ ஃபோனை வைக்காத. உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னடா சொல்லு.
என்னை மன்னிச்சிரடி, எல்லாமே என்னால் தானே. நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன்லாடி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
இல்லடி, எனக்கு உன்னை பார்த்தது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மறுபடியும் சொல்கிறேன், என்னை மன்னிச்சிரடி.
ஹே ஏன்டா அதே சொல்கிற? பரவாயில்லடா.
சரிடி.
அப்புறம்
அப்புறம் எனக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டு இனிமேல் ரெண்டு மாதம் கழிச்சு தான் காலேஜ்.
அப்போ பார்க்க முடியாதாடா உன்னைய?
தெரியலடி.
என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியாதேடா. நீ வெளியே எங்கேயும் போக மாட்டியாடா?
இல்லடி, வெளியே போகணுன்னா காலேஜுக்கு இல்லைன்னா கோயிலுக்கு தாண்டி போவேன்.
அப்போ கோயிலுக்கு வரலாம்லடா.
கோயிலுக்கா? சரிடி வரேன்.
அப்போ வர செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு வந்துடுடா.
சரிடி.
அப்புறம்?
அப்புறம் சாப்பிட்டியாடி?
இல்லைடா, நான் தான் காலையிலே கிஃப்ட் வாங்க போயிட்டேனே, அதனால நான் காலையில் சாப்பாடு சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியாடா?
நான் வந்ததும் சாப்பிட்டேன்டி.
அப்புறம்?
அப்புறம்
அக்கா.
என்னடி சொல்லு.
யாருக்கிட்டக்கா பேசிட்டு இருக்க?
என் ஃப்ரெண்டு ஜோதி கிட்ட பேசிட்டு இருக்கேன்டி.
அவங்க உன் கூட தானே படிக்கிறாங்க, அவங்களுக்கு தான் உனக்கு எக்ஸாம் முடிஞ்சதெல்லாம் தெரியுமே, பின்ன அதெல்லாம் ஏன் சொல்லிட்டு இருக்க?
ஏ சும்மா இருடி, சிரிக்காத. அதுவாடி, அவளுக்கு மறக்கிற வியாதி இருக்கு. அதான் அவளுக்கு எக்ஸாம் முடிஞ்சது கூட ஞாபகம் இல்லை. அதுக்கு தான் எக்ஸாம் முடிஞ்சிட்டு லீவு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நல்லா சமாளிக்கிறடா.
என்னக்கா சொல்ற, மறக்கிற வியாதி இருக்கா? அப்ப அவங்க எப்படிக்கா எக்ஸாம்லாம் எழுதுறாங்க? ஃபெயில் தானே ஆவாங்க. அவங்க படிச்சதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இருக்காதே.
ஐயோ ஆமால்ல, எக்ஸாம் வரைக்கும் நல்லா தாண்டி இருந்தா, எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறக்கிற வியாதி வந்துட்டு.
ஓ அப்படியா? இரு இரு, மறந்துருவாங்கன்னு சொன்னேன், பின்ன எப்படி கோயிலுக்கு வருவாங்க?
மறுபடியும் கால் பண்ணி சொல்லுவேன்டி.
ம் சரி சரி சரிக்கா, பேசி முடிச்சிட்டியா?
இன்னும் இல்லடி, பேசிட்டு தான் இருக்கேன்.
இல்லக்கா எனக்கு வயிறு பசிக்குது.
சரிடா, நீ சாப்பிட போ, நான் ஃபோனை வைக்கிறேன், அப்புறமா பேசுறேனே.
ம் சரிடி. சரி வாடி போகலாம்.
என்னக்கா இன்னும் பேசணும்னு சொன்னேன்?
இல்லடி, நீ வயிறு பசிக்குதுன்னு சொன்னியா, அதை அவ கேட்டுட்டு பெற பேசுறேன்னு சொல்லிட்டா.
ஓ சரிக்கா.
வா சின்ன குட்டி, அம்மாவையும் கூட்டிட்டு போவோம்.
ம் வாக்கா.
போயிட்டு வாடா, நான் வெயிட் பண்றேன்.
பார்வை கொஞ்சம் பேசுது, பருவம் கொஞ்சம் பேசுது.
அக்கா வா.
ஆ வரேன் சின்ன குட்டி. என்னங்க தம்பி பழைய மாதிரி ஆயிட்டாரு என்னங்க? நல்லா சந்தோஷமா துரு துருன்னு இருக்காரு.
ஆமா, அவன் சந்தோஷமா தானே இருப்பான். அவன் நினைச்ச பொண்ணு பக்கத்துலேயே இருக்காளே. அவன் மட்டும் லவ் பண்ணும்போதே அவன் துள்ளி குதிச்சுட்டு அலைஞ்சான். இப்போ அவளும் லவ் பண்றாங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டான். பின்ன சும்மா இருப்பானா நம்ம புள்ள? ரெக்க கட்டிலாம் பறக்காரு. ஆனா ஒரு விஷயம் ரம்யா, அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் சூப்பரா இருந்தது.
ஆ நீங்க இப்போ இப்படி பேசுறீங்க, ஆனா அவர் இருக்கும்போது பார்க்காத போவாத வைக்காதன்னு பேசிட்டு இருக்கீங்க.
அதுக்கு என்னடி பண்ண சொல்ற? பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுல்ல. ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்துட்டு மறுபடியும் அதை மாதிரி எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் அப்பள பார்த்துட்டு இருக்கும்போது கூட நான் கூப்பிட்டேன். அவங்க அம்மா அப்பாலாம் இருக்காங்க, எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது பத்தியா?
ம் சரி சரி.
அண்ணே சாப்பிட போலாமாண்ணே? ஆ போலாம்டா. ஆமா என்ன வந்துட்டேன்? என்னடா உன் ஆள் சாப்பிட போயிருக்காளா? எப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க? <laughs> நான் சிவாடா. உங்ககிட்ட இருந்து எதுவுமே மறைக்க முடியலண்ணே. நீங்க எதுவும் என் சட்டையில வச்சிருக்கீங்களா? மைக்கு ஜிபிஎஸ் அந்த மாதிரி? நான் எங்க போனாலும் கண்டுபிடிச்சிருந்தீங்க, நான் என்ன சொல்ல வந்தாலும் கண்டுபிடிச்சிருந்தீங்க. எப்படிண்ணே அந்த சீக்கிரட்டை எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. <laughs> அதுக்கெல்லாம் ஏன்டா மைக்கு ஜிபிஎஸ் எல்லாம் வைக்கணும்? அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே சொல்லிடலாமே. எப்படிண்ணே கண்டுபிடிக்கிறீங்க சொல்லுங்கண்ணே. அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல. <laughs>
சரிங்க நீங்க சாப்பிட போங்க.
நீ எங்கடி போற?
ரிசப்ஷன்லாங்க, அதான் வேற சாரி மாத்துறதுக்கு போறேன்.
சாப்பிட்டு போடி.
இல்லைங்க நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரம்யா, ஃபர்ஸ்ட் பந்தியில சாப்பிட்டாதான் நல்ல சாப்பாடு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். வேறவனா ஒன்று ஒன்றா காலியாக ஆரம்பிச்சிரும். கூட்டு இருக்காது, அப்பளம் இருக்காது, வேற பாயாசமும் இருக்காது. இதுக்கு தான் அந்த நாளையிலே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பந்திக்கு முந்து படைக்கு பிந்துன்னு. தெரியும்ல பழமொழி?
ம் தெரியுங்க.
சரி இப்போ சாப்பிட வரியா இல்லையா?
சரி இவ்வளோ நேரம் பாடம் நடத்திருக்கீங்க, வாரேன் வாரேன்.
பாத்தியாடா உன் அண்ணிய, இவ்வளோ நேரம் நான் சொல்லியிருக்கேன், பாடம் நடத்தினேங்க. எனக்கும் அப்படித்தானே தெரிஞ்சுது. பின்ன என்னண்ணே பூமரங்கல் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. சொல்லுவீங்கடா சொல்லுவீங்க. உங்களுக்கு புத்திமதி சொன்னா நீங்க என்ன பூமரங்கல் தான் சொல்லுவீங்க. சும்மா சொன்னேனே, வாங்கண்ணே போவோம். அவன் எங்க சுத்தினாலும் காரியத்துல கண்ணா இருக்கான் பாரு. அவன் ஆள் சாப்பிட போயிருக்கு, அதை மிஸ் பண்ணிடக்கூடாது, நம்மளை கிளப்புறதுல எவ்வளவு குறியா இருக்கான் பாரு. அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணே. சரி வாடா, நம்பிட்டோம் நாங்க. பெரிய பொண்ணு, நீ எந்த சாரி போட்டாலும் அழகா இருக்கியே.
<laughs> நீங்களும் தான் மாப்பிள்ள மாதிரி அழகா இருக்கீங்க.
ஏ நான் மாப்பிள்ளை தாண்டி.
<laughs> ஆமால்ல,
அதுல உனக்கு சந்தேகம் வேறயா?
தெரியாம வாய் தவறி வந்துட்டுங்க.
சரிடி சரிடி பரவாயில்ல, நான் கலாய்க்க தான் செஞ்சேன். என்ன மச்சான், நாங்க வரதுக்கு முன்னாடி ஏதோ பேசிட்டு இருந்தியல? அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நான் மாப்பிள்ளை மாதிரி இருக்கேன்னு சொல்லுதா, அதான் அதுக்குள்ள உனக்கு சந்தேகமானு கேட்டேன். உங்களுக்கு ஏதாவது அத மாதிரி சந்தேகம் இருக்கா?
என்னங்க சும்மா இருங்க.
சந்தேகம் இருந்தா சொல்றோம் மச்சான். போட்டோகிராஃபர் தம்பி இங்க கொஞ்சம் வாங்க.
ஆ சொல்லுங்கண்ணே.
தம்பி, மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சு, ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆயாச்சு. இங்க போட்டோ எடுக்கிறதுக்கு இல்லாம நீங்க எங்க போயிருந்தீங்க?
அண்ணே சாப்பிட போயிருந்தேண்ணே.
ஓ அப்படியா, சரி தம்பி, சாப்பாடு முக்கியம் தான். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டீங்க தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இல்ல கூப்பிட்ட உடனே சாப்பிடாம தான் வந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
இல்லைண்ணே நான் சாப்பிட்டேண்ணே.
சரி தம்பி, எங்களை எல்லாரையும் போட்டோ எடு.
ஆ சரிண்ணே.
இரு தம்பி, நாங்க எங்க ஒய்ஃபையும் கூப்பிட்டுக்கிட்டோம்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
தம்பி உங்க ஒய்ஃபையும் கூப்பிட்டுக்கோங்க.
ஆ சரிண்ணே.
ஸ்னேகா இங்க வா.
ரம்யா
என்ன மாமா?
மேல வா ஸ்னேகா, போட்டோ எடுக்கணும்.
சரி மாமா.
சரி தம்பி, நான் அந்த சைடு போயிருந்தானே.
ஆ சரிண்ணே. நீயும் தான் ரம்யா மேலே வா, ஃபோட்டோ எடுப்போம்.
ஆ சரிங்க.
அண்ணி உங்களுக்கு இந்த பிங்க் சாரி சூப்பர்.
நான் சொன்னதே தான் சொல்லியிருக்கா என் தங்கச்சியும்.
அப்போ மச்சான் நீ இதை தான் பேசிட்டு இருந்திருக்க, எங்ககிட்ட வேற மாதிரி சொல்லிட்ட.
தம்பி எல்லாரும் வந்தாச்சு, நீங்க போட்டோ எடுங்க.
ஆ சரிண்ணே. எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. எல்லாரும் இங்க பாருங்க. ஆ super sir, super super.
Kavya,
என்னண்ணே?
அப்பா அம்மாலாம் எங்கம்மா?
அண்ணா அங்க உட்காந்துருக்காங்கண்ணே.
எல்லாரையும் போட்டோ எடுக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வாமா.
ஆ சரிண்ணே.
ராசா இது என்ன புதுசா, வெக்கம் ஆச்சு சிறுசா.
ஹலோ மச்சான், இந்த தாவணியும் உனக்கு அழகா இருக்குடா.
Thanks D. உனக்கு கூட இந்த சூட் கோட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு.
<laughs> தேங்க்ஸ்டா.
திவ்யா இங்க வா, போட்டோ எடுக்க போகணும்.
ஆ சரிம்மா வரேன். நான் ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து பேசுகிறேன்டி.
ஆ சரிடா. இனிய திருமண வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணே.
Thanks அத்தான்.
கங்க்ராச்சுலேஷன் அண்ணா அண்ணி.
ஹாப்பி மேரிட் லைஃப் அண்ணா அண்ணி.
ஏ திவ்யா, காவியா,
என்ன பாட்டி?
எல்லாம் பெரியதோர உங்களுக்கு அண்ணனா சித்தப்பா இல்லை? சித்தப்பாவை சித்தப்பான்னு கூப்பிடாம அண்ணன் கூப்பிடுதா, அது அண்ணின்னு கூப்பிடுதா? சித்தி இனிமையா சித்தப்பா சித்தின்னு கூப்பிடுங்களே, அண்ணன் அண்ணிங்காங்க.
அது சின்ன பிள்ளையில இருந்து அப்படியே கூப்பிட்டு பழக்கலாம் அத்தை, அதான் அப்படியே கூப்பிடுதாளுவ.
இவ்வளோ நாளும் பரவாயில்ல, சரி அண்ணன் அண்ணன்னா. இப்போ ஜவாலும் வந்துட்டா அண்ணின்னு கூப்பிட முடியுமா? சித்தின்னு கூப்பிடணும். அண்ணன் சித்தின்னா நல்லாவா இருக்கு? அதான் சித்தப்பான்னு சொல்ல சொன்னேன்.
அதுவும் சரிதான்.
சரி பாட்டி, நாங்கள் சித்தி சித்தப்பானே கூப்பிடுறோம்.
அவ்வளோ பாடு சொன்னா சொல்லிட்டு போறாளோமா, சின்ன பிள்ளைகள் தானம்மா, முதல்ல இருந்து அப்படியே சொல்லி பழக்கமாயிட்டல.
இல்லைண்ணா, நாங்கள் இனிமே சித்தப்பானே உங்களை கூப்பிடுறோண்ணே.
ஏ திவ்யா, உனக்கு இப்போ கூட சித்தப்பான்னு வாயில வரலையே, நீ எப்படி என்ன சித்தப்பான்னு கூப்பிடுவ?
ஐயோ ஆமால்ல, சாரி சித்தப்பா. சித்தி நான் உங்களை அண்ணின்னு சொல்லிட்டேனேன்னு வருத்தமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ எப்படி சொன்னாலும் எனக்கு ஓகே தான்.
நல்ல பிள்ளைகளு, புருஷனுக்கு ஏற்ற பொண்டாட்டி தான். சரி, எல்லாம் போட்டோ எடுத்தாச்சா?
எடுத்தாச்சத்தை.
ஏம்மா நீங்களும் வாங்கம்மா, எல்லாரும் ஒண்ணா எடுத்துப்போம் போட்டோ.
நான் பெற எடுத்துக்கிட்டேன்யா, தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எடுத்துக்கணும்.
இப்போ எங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கேன் வா, எங்களோட நின்று வா.
சரி செல்லத்தாய், வாரேன்.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. Super sir, super super.
மம்மி, திவ்யா வந்திருப்பாள்ல மம்மி?
ஆமாடா வந்திருப்பா, பெரிய பேரழகியாவா.
மம்மி, நான் கட்டிக்க போறவா, சும்மா இரு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கட்டுறதுக்கு முன்னாடியே அவளை பேச விட மாட்டேங்கிற, கட்டினதுக்கு அப்புறம் என்னைய மதிக்கவே மாட்டே போலயே.
அப்படிலாம் நான் நினைக்கல மம்மி.
ஐயா வாயப்பாரு, இப்போவே நம்மள மதிக்க மாட்டேங்கிறான், அவளை ஒன்றும் சொல்ல விட மாட்டேங்கானே.
ராணி, அங்க பாத்தியா யார் வரான்னு?
யாருங்க?
வள்ளியம்மையும் அவ மவனும் வராவ வரும். அவளுக்கெல்லாம் யார் சொன்னது?
என்னங்க அப்படி சொல்லாதீங்க. வெள்ளையம்மாத்தைக்கு நம்ம எப்படி சொந்தமோ அதே மாதிரி தானேங்க அவங்களும். அதனால அவங்களுக்கும் பத்திரிக்கை கொடுத்துருப்பாங்களா இருக்கும்.
அவ அவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கா அன்னைக்கு. அதை அவங்க பார்த்தாங்க தானே, பின்ன ஏன் கொடுத்தாங்க?
என்னங்க அவங்க சண்டை போட்டது நம்ம கூட, அவங்க கூட இல்லையே. அவங்களுக்கு நம்ம எப்படியோ அதே மாதிரி தானேங்க அவங்களும். அதனால வெள்ளையம்மாத்தை கூப்பிட்டதுல தப்பு இல்லைங்க. அவங்க கூப்பிட தானேங்க செய்வாங்க, சொந்தக்காரங்க வேணும் தானேங்க. நம்மளுக்கு தான் அவங்க வேண்டாதவங்க, நம்மளுக்கு பிடிக்கலன்னு நம்ம தான் பேசாமல் இருந்துக்கிடணும். மற்றவங்களையும் அதே மாதிரி பேசாமல் இருன்னு சொல்ல முடியாதுல்லங்க. அவங்க யாரை வேணாலும் கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்கள கூப்பிட்டுப்பாங்க. நம்மளுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் இதெல்லாம் நியாயமாகுமாங்க?
அதெல்லாம் சரிதான் ராணி. ஆனா அவ வாரதே ஒருவேளை பிரச்சனை பண்றதுக்கா இருந்தா, இத்தனை பேர் இருக்கிற சபையில நம்ம மூக்க இருக்கிறதுக்காக வந்தான்னா?
அப்படிலாம் நினைக்காதீங்க.
ராணி, உனக்கு அவளை பத்தி தெரியாது, ஆனா எனக்கு அவளை பத்தி தெரியும்.
சரிங்க பார்ப்போம். எனக்கு தோணுது அவி அதுக்காக வந்திருக்க மாட்டாவ, கல்யாணத்துக்கு மட்டும் தான் வந்திருக்காவன்னு. நீங்கள் ஏங்க தேவையில்லாததெல்லாம் நினச்சி கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சரி, நான் பாக்குறேன். அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணா திவ்யா கிட்ட கல்யாண வீடுன்னு கூட பார்க்க மாட்டான். அவனுக்கு என்ன பண்றேன்னு பாரு. அவன் வேற ஊருக்கு போய் சேர மாட்டான்.
அம்மா
இது எப்போ வந்த?
இப்போதாம்மா. அப்பா எப்படி இருக்கீங்க?
இவெல்லாம் ஏன் வந்தா? நீ என்ன பிரச்சனை பண்ணதுக்கு வந்திருக்காளோ தெரியலையே.
ஏம்மா அப்பா என்ன கண்டு மூஞ்ச திருப்பிட்டு போறாங்க? நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையாம்மா?
ஏட்டி அவர் ஏதாவது கோவத்துல இருப்பாரு, அவர் பாட்டுக்கு இருப்பாரு. ஏ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் பாட்டி.
பேண்டை நல்ல பேண்டா போட்டு வரக்கூடாது, கிழிஞ்ச பேண்டை போட்டு வந்திருக்கேன் என்ன கல்யாண வீட்டுக்கு?
ஸ்டைல் பாட்டி.
சரியா, என்ன ஸ்டைலோ. இது என்ன மாப்பிள்ளை வரலையா?
வந்திருக்காருமா, நான் வண்டியை பார்க் பண்ணிட்டு வருவார்.
சரி போங்க, போய் சாப்பிடுங்க. நேரத்தோட எவ்வளோ நேரம் கழிச்சு வந்திருக்கியே. சாப்பாடு டைம்லாம் முடிஞ்ச பிறகு போய் சாப்பிடுங்க. என்ன இருக்கோ தெரியல.
ம் சரிம்மா. நானும் அப்படியே வந்துடலான்னு தான் பார்த்தேன். அவர் வேற தோட்டத்துலேருந்து வர நேரம் ஆயிட்டு. ராமகிருஷ்ணாவும் சீக்கிரமாக பெறப்பட மாட்டேன்ட்டான். என்னத்தை தான் பண்ணானே தெரில, செண்டு அடிக்கான் அதை அடிக்கான். இப்படி ஸ்டைல் பண்ணிட்டு வரதுக்கு தான் இவ்வளோ நேரம் இருக்கு பார்த்துக்க. அவர் வந்ததுக்கப்புறமும் எவ்வளோ நேரம் கழிச்சு இவன் வெளியே வந்தான் ரூமை விட்டு.
காவியாவை எங்க திவ்யா?
அவ அங்கே நின்று விளையாடிட்டு இருக்காப்பா. என்னப்பா ஆச்சு, கோவத்தில் இருக்கீங்க?
ஒன்றும் இல்லடா, காவியா எங்கன்னு கேட்டேன்.
ம் சரிப்பா.
திவ்யாவா அது? பாவாடை தாவணியில சும்மா ஜம்முன்னு இருக்காளே.
போம்மா வள்ளியம்மா, நீ போய் சாப்பிட்டு வா, பிள்ளைய கூட்டி போய் சாப்பிட்டு வா போ.
ஆ சரிம்மா போகிறேன்.
அண்ணா மருமகனும் வந்தாச்சு, சேர்ந்து மூணு பேர் போய் சாப்பிட்டு வாங்க.
எப்படி இருக்கீங்க அத்தை?
நல்லா இருக்கையா மருமகனே, நீங்க எப்படி இருக்கியே?
நாங்க நல்லா இருக்கோம் அத்தை.
போங்க போய் சாப்பிடுங்க, நேரம் ஆயிட்டு. சாப்பாடுன்னு என்னெல்லாம் இருக்கோ தெரியல, எவ்வளோ நேரம் ஆயிட்டு. போங்க போங்க, சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு வந்து பிறகு பேசும்.
சரி அத்தை. எல்லாரும் வந்திருக்காங்களா அத்தை?
எல்லாரும் வந்திருக்கோம் ஐயா, அண்ணா தான் நிற்காவ எல்லாரும்.
நீங்க சாப்பிட்டாங்க, அப்புறம் பேசுவோம்.
சரி அத்தை, வாடா சாப்பிட்டு போவோம். போங்க டேடி, நான் வரேன். ராமகிருஷ்ணா, வாய் பத்திரம் கை பத்திரம்னு போகணும். எப்படி வந்தோமோ அப்படியே போகணும், புரியுதா? எந்த பிரச்சனையும் பண்ணாம இரு. சரிடா டாடி, போடா நீ.
என்னங்க அவங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கலாங்க.
ம் ஆமா ரம்யா.
என்னடா உங்க அப்பா அங்க பார்த்து போயிட்டு இருக்காரு?
விடுமா, அவர் மாப்பிள்ளை கிட்ட பேச போவாரா இருக்கும். மம்மி மம்மி,
என்ன ராமகிருஷ்ணா?
என்ன நீ காலேஜில் ஒருத்தி அடிச்சான்னு சொன்னேன்ல,
ஆமாடா, அதுக்கு என்ன?
அவ வந்திருக்கா பாரு மம்மி.
எங்க ராமகிருஷ்ணா?
அது வந்தா நிக்கிறா பாரு, மஞ்சள் கலர் சேலை உடுத்துக்கிட்டு.
ஓ இவளா?
வா மம்மி, இப்போவே போய் கேட்போம்.
வேண்டாம் ராமகிருஷ்ணா, அவசரப்படாத. கல்யாண வீடு, அவளுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா ரொம்ப சிக்கலாயிரும். அதனால நான் அவளை பார்த்துக்கிடுறேன். நீ திவ்யாவை கரெக்ட் பண்ற வழியை பாரு.
ம் சரி. அண்ணா நிக்கா திவ்யா. இவன் என்ன இங்க வந்திருக்கான்? அவகிட்ட போய் பேசுவோம். அவ ஏதாவது சொல்லிட்டான்னா? ஆ, அவ என்ன சொல்லுவா? நான் அவ அத்தை பையன் தானே, அவகிட்ட பேசுறதுக்கு உரிமை இல்லையா என்ன? ராஸ்கல், திவ்யா கிட்ட தான் போறான். அவனை என்ன பண்றேன்னு பாரு.